الرحمن الرحيم. أن عائشة رضي الله تعالى عنها أنهم ذبحوا شاة فقال النبي صلى الله عليه وسلم ما بقي منها. இப்படி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்களேன், முன்னாடி யாருமே இல்லையா? இப்படி வந்துருக்குமா? சரி வாங்க, சரி வாங்க. அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அன்னஹும் தபஹு ஷாத்தன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்ல ஒரு ஆடு அறுத்தாங்க. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா பகிய மின்ஹா, அறுத்த ஆட்டுல என்ன மிச்சமாக இருக்கு, மீதம் இருப்பது என்ன? அறுத்த ஆட்டுல எந்த பார்ட்டு மீதம் இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு கேட்டாங்க. காலத்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, மா பகிய மின்ஹா இல்லா கதிஃபஹா, முன்சப்பையை தவிர வேறு எதுவுமே இல்லை, எல்லாமே கொடுத்தாச்சு. ஆட்டுடைய முன்சப்பையை தவிர மீதி எல்லாமே கொடுத்தாச்சு, காலி ஆயிடுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பகிய குல்லஹா கைர கதிஃபஹா, எல்லாமே மீதம் இருக்கிறது முன்சப்பையை தவிர அப்படின்னா. அவங்க சொன்னது எல்லாமே போயிடுச்சு, முன்சப்பை மட்டும் இருக்குன்னாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது எல்லாமே மீதம் இருக்கிறது முன்சபையை தவிர. அப்படின்னா என்ன அப்படின்னா, கொடுத்ததற்கெல்லாம் நன்மை உங்களுக்கு பாக்கியாக இருக்கிறது, கொடுக்காததற்கு நன்மை இல்லை அப்படிங்கிறாங்க. மற்றவர்களுக்கு, உறவுகளுக்கும் ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் கொடுத்ததனால் அந்த நன்மை, அதற்குண்டான நன்மைகள் அல்லாஹ்விடத்துல பேலன்ஸ் இருக்கு. உங்களுக்கு கொடுக்காம முன்சப்பை மட்டும் வச்சிருக்கீங்கல்ல, இதுக்கு ஒண்ணு இல்லை அப்படிங்கிற கருத்து ரீதியில் என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் நமக்கு யாருக்கெல்லாம் நம்மிடம் இருப்பதை கொடுக்கிறோமோ, நம்மிடம் இருப்பதை பிறருக்கு கொடுக்கிறோமோ, அதற்கு நன்மைகள் அல்லாஹ்விடத்துல பாக்கியாக இருந்து கொண்டே இருக்கு. அது எங்க கிடைக்கும்? அல்லாஹ் இந்த உலகத்துல வேற பாக்கியங்களாக கொடுக்கலாம், மறுமையிலும் அல்லாஹ் நிரம்ப நிரம்ப கொடுக்கலாம் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ். திர்மிதி போன்ற கிதாபுகள் இடம்பெற்றிருக்கக்கூடியது. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மா மின் முஸ்லிமின் கஸா முஸ்லிமன் தௌபன், ஒரு முஸ்லிம் ஆடை இல்லாத ஒரு மனிதருக்கு, ஒரு முஸ்லிமான மனிதர் இன்னொரு முஸ்லிமுக்கு ஆடை வழங்குகிறார்.
ஆடை இல்லாத மனிதருக்கு ஒரு மனிதர், ஒரு முஸ்லிம் ஆடை வழங்குகிறார். கான ஃபீ ஹஃபிதல்லாஹ கான கான ஃபீ ஹஃபித மினல்லாஹி மா தாம அலைஹி மின்ஹு ஹிர்கா. அந்த மனிதனுடைய உடலில் அந்த சின்ன அந்த ஆடை முழுமையாக இல்லாமல் ஒரு சின்ன துண்டு அவருடைய உடலில் இருக்கும் வரையும் ஆடை வாங்கி கொடுத்தார் அல்லவா, அவருக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து பாதுகாப்பு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா, ஒரு முஸ்லிமுடைய மானத்தை மறைக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் முழுமையான பாதுகாப்பை வழங்குகிறான். ஒரு முஸ்லிமுடைய மானத்தை மறைக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? தன்னுடைய முழுமையான பாதுகாப்பை வழங்குகிறான் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் அஹ்மது, திர்மிதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸ் ஒன்று, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸலாசத்துன் யுஹிப்புஹுமுல்லாஹ், மூன்று நபர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். மூன்று நபர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். யார் முதல் மனிதர்? அவர் ரஜுலுன், ஒரு மனிதர், காம மினல்லை, இரவுல நின்று இரவுல விழித்திருக்கிறார், விழிக்கிறார். இரவில் எழுந்திருந்து எத்துலூ கிதாபல்லாஹ், நைட்ல உட்கார்ந்து குர்ஆன் ஓதுறார். இரவு விழித்து எழுந்து என்ன பண்றாரு? குர்ஆனை ஓதுகிறார். இவரை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா? இவரை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா? நமக்கு கொஞ்சம் தூக்கம் வராட்டியும் வாட்ஸ்அப்பையும் ஃபேஸ்புக்கையும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதே ஃபோனில் என்ன இருக்கு? அப்படி குர்ஆனும் வச்சிருக்கோம்ல, குர்ஆன் இருக்குல்ல, என்ன குர்ஆனையும் ஓதலாம் தானே, நமக்கு ஓத முடியும் தானே. அல்லது ஒரு கிராத்து ஃபோனில் இருக்கக்கூடிய ஒரு கிராத்தை ஓ ஓதுனா நன்மை, கேட்டாலும் என்ன நன்மை தான். என்ன ஓத தெரியாதவர்கள் ஓத ஓதுவதை போட்டு என்ன பண்ணலாம், கேட்டுக்கொண்டிருக்கலாம். என்ன இப்படி எல்லாமே நம்முடைய கை வசதியில இருக்கதான் செய்யுது. என்ன இப்படி குர்ஆனை இரவில் விழித்து எழுந்திருந்து திருக்குர்ஆனை ஓதக்கூடியவரை அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொன்னார். இரண்டாவது மனிதர் வரஜுலுன் யதஸத்தக பிஸதகத்தின் பியமீ பியமீனிஹி வயுக்ஃபீஹா வராஹு. ஒரு மனிதர் தர்மம் செய்கிறார், வலது கரத்தில் தர்மம் செய்கிறார், இடது கரத்துக்கு தெரியாத அளவுக்கு தர்மம் செய்கிறார். இதுவும் அல்லாஹுக்கு பிடிக்கும், இதுவும் அல்லாஹுக்கு பிடிக்கும். ஏனென்றால் மனமுவந்து செய்கிறார். இன்னொரு எவ்வளவு கொடுத்தாரு அப்படிங்கிறது இடது கரத்துக்கே தெரியாமல் செய்யக்கூடியது எவ்வளவு பெரிய காரியம் அது. இதுவும் அல்லாஹுக்கு பிடிக்கும் என்று சொன்னார்கள். இரண்டாவது. மூணாவது, வரஜுலுன் கான ஃபீ சரியத்தின் ஃபன்ஹஸம அஸ்ஹாபுஹு ஃபஸ்தக்பல மூணாவது மனிதர் யார் அப்படின்னா, ஒரு படையில், ஒரு யுத்த களத்தில் ஒரு படையில் இருக்கிறார். ஃபன்ஹஸம அஸ்ஹாபுஹு, அவருடைய தோழர்கள் எல்லாம் பின்னோக்கி பின்னோக்கி சொல்லுகிறார்கள், புறமுதுகு காட்டி ஓடுறாங்க, பின்னாடி ஓடுறாங்க. ஆனால் ஃபஸ்தக்பலல் அது, இவர் மட்டும் அல்லாஹுக்காக வேண்டி எதிரியை முன்னோக்கி சென்று சந்திக்கிறார். இவரையும் அல்லாஹுக்கு பிடிக்கும். இவரை ஏனென்றால் இந்த மூன்று நபர்களும் உலகமே தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இவர் விழித்து ஓதுகிறார். உலகமே பணத்தை சேமித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவர் யாருக்குமே தெரியாம ரகசியமாக இடது கருத்திற்கு கூட தெரியாமல் தர்மம் செய்கிறார். எல்லாருமே புது புறமுதுகை காட்டி ஓடக்கூடிய சமயத்தில் இவர் மட்டும் அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, எதிரி விழ வேண்டும் என்று நினைக்கிறார். இந்த மூன்று நபர்களும் அல்லாஹுக்கு பிடித்தமானவர்கள் என்று ஹதரத் அப்துல்லாஹி பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித்தரக்கூடிய இந்த ஹதீஸ் الترمذي போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அல்லாஹ் நம் அனைவரையும்.